உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 4ஆம் வாரம் செவ்வாய் முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல் இயல் 12 இறை வாக்கியங்கள் 1 முதல் 4 முடிய. இந்த பகுதி மூன்று கருத்துக்களை நம் முன் விளக்குகின்றது. கிறிஸ்துவ வாழ்வு ஒரு ஓட்டப்பந்தயம், கிறிஸ்துவ வாழ்வு கிறிஸ்துவின் வாழ்வு, கிறிஸ்துவ வாழ்வு பொறுமை மிக்க வாழ்வு. புதிய ஏற்பாட்டிலே பொருள் மிகுந்த பகுதிகளில் ஒன்று இன்றைய வாசகம். கிறிஸ்துவ வாழ்வின் தொகுப்பு சுருக்கம் என்று இப்பகுதியை கூறலாம். நாம் மன உறுதியுடன் வாழ வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டு மேற்கோள்களை காட்டிய ஆசிரியர் 1:4 முதல் 40 இப்பகுதியிலே கிறிஸ்துவ வாழ்வின் மாதிரியை நம் கண்முன் வைக்கிறார். 1. கிறிஸ்துவ வாழ்வு ஒரு ஓட்டப்பந்தயம். ஓட்டப்பந்தயத்தில் ஒரு குறிக்கோள் உள்ளது போல கிறிஸ்துவ வாழ்வுக்கும் ஒரு குறிக்கோள் உள்ளது. இக்குறிக்கோள் கிறிஸ்துவே ஆவர். அவரை போன்று வாழ்தலே நாம் செய்யும் பயணமாகும், நாம் ஓடும் ஓட்டமாகும். பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு மேலிருந்து விடுக்கும் அழைப்பே அப்பரிசாகும். பிலிப்பியர் 3:14. என் வாழ்வு கலங்கரை விளக்கை நோக்கி செல்லும் கப்பல் போன்றதா, அல்லது திசை தடுமாறி தத்தளிக்கும் ஓடம் போன்றதா? கிறிஸ்துவே அவர் மதிப்பீடுகளே என் வாழ்வின் துவக்கமும் இடையும் முடிவுமாயிருந்து என்னை வழி நடத்துகின்றனவா? துன்பம் கண்டு தளராமல் துரிதமாய் விரைந்த மறைசாட்சிகள் எனக்கு துணை நிற்கின்றனரா? அல்லது பாவங்கள், பாவ நாட்டங்கள், உலக ஆசைகள் என் ஓட்டத்தை தடை செய்கின்றனவா? 2. கிறிஸ்துவ வாழ்வு கிறிஸ்துவின் வாழ்வு. எண்ணிக்கையில்லா சாட்சிகள் நம்மை சூழ இருந்து நமக்கு உறுதியும் ஊக்கமும் அளிப்பினும் கிறிஸ்துவே நம் கண் முன் நிற்பது நமக்கு திடமும் தெம்பும் அளிப்பதாகும். ஆம், கிறிஸ்துவே நம் நம்பிக்கையை தொடங்கி வைத்தவர், அதை நிறைவு பெற செய்தவரும் அவரே. 12:2. கடவுள் மக்கள் பலரை மகிமைக்கு அழைத்துச் செல்ல விரும்பிய போது அவருடைய மீட்பை தொடங்கி வைத்த இயேசுவை பாடுகளால் நிறைவுள்ளவராக்கினார். இது ஏற்ற செயலே.
தூய்மையாக்குவர், தூய்மையாக்கப்படுபவர்கள் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. பரிசுத்தமாக்குபவர், பரிசுத்தப்படுபவர்கள் அனைவருக்கும் உயிர் ஒன்றே. எபிரேயர் 2:10. பாடுகளால் நிறைவு பெற்ற இயேசுவின் மேல் கண்களை பதிய வைப்போம். 12:2. எல்லோரும் இன்புற்றிருக்க தன் உயிரையே ஈந்த இயேசு நாம் இன்னல்களையும் எதிர்ப்புகளையும் மனம் தளராது போராடி வெல்ல நமக்கு உதவுவார். வர இருக்கும் மகிழ்ச்சியின் பொருட்டு துன்பங்களையும் நிபந்தனைகளையும் ஏற்ற இயேசு நமது இயலாமையிலும் மனத்தளர்ச்சியிலும் நமக்கு அருகிலிருந்து செயல்படுவார். எனவே நமது நம்பிக்கையில் திடமாயிருப்போம். இயேசுவை நமது சிந்தையில் இருத்துவோம். 12:3. வெற்றி நமதே. 3. கிறிஸ்தவ வாழ்வு பொறுமை மிக்க வாழ்வு. கிறிஸ்துவ பொறுமை என்பது ஏதோ கொட்ட கொட்ட குனிந்து கொடுக்கும் தன்மையதன்று, பலமின்மை அல்லது இயலாமையையும் அன்று. மாறாக தன்னையே அடக்கியாளும் தன்மை, குறிக்கோளிலிருந்து திசை திரும்பா தன்மை, தடை கண்டு பின்வாங்க தன்மை, துன்பத்தில் இடையே துவண்டு விடாத தன்மை, எதிர்பாராததை கண்டு மனம் சோரா தன்மை. ஆம், கிறிஸ்துவ பொறுமை ஒரு உண்மையான மன உறுதி, தளராத நம்பிக்கை. கிறிஸ்து கடவுளது அரியணையின் வலப்புறத்தில் அமர்ந்திருக்கிறார். 12:2. எனவே கிறிஸ்தவனுக்கும் அங்கே இறைவனுக்கு அருகில் இடம் இருக்கிறது என்ற எண்ணமானது நமது வாழ்க்கையின் அடிப்படை நம்பிக்கையாக இருக்கும்போது நமக்கு அச்சமேது, பயமேது? ரத்தம் சிந்தும் அளவுக்கு நாம் இன்னும் போராடவில்லை. 12:4. நமக்கு வரும் துன்பங்களோ மிக மிக சிறியவையே என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியுடனும் பொறுமையுடனும் அவற்றை ஏற்போம். நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 5 இறை வாக்கியங்கள் 21 முதல் 43 முடிய. இந்த பகுதி 3 கருத்துக்களை நம் முன் படர விடுகிறது. மகனே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்றும், அஞ்சாதே, நம்பிக்கையோடு மட்டும் இரு என்றும், குணமளிக்கும் நம்பிக்கை என்றும் 3 கருத்துக்களை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். புயலை அடக்கியவர் 4:35-41, பேயை ஓட்டியவர் 1:21-27. இப்போது பிணியை போக்குகின்றார், இறந்தவனை உயிர்ப்பிக்கின்றார். 1. மகனே, மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. கூட்ட நெருக்கடியில் இரத்த போக்கு பெரும்பாடு எனும் வியாதியில் 12 ஆண்டுகள் வருந்திய பெண் ஒருத்தி நிற்கிறாள். பழைய சட்டத்தின்படி தீட்டுப்பட்டவள் இவர். லேவியர் 15:25. மருத்துவரால் குணம் அடையாது குணம் பெற வேண்டி வேறு வழியின்றி அற்புதராகிய இயேசுவின் ஆடையை தொட்டாலே போதும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையால் அவரது மேலாடையை தொடுகிறார். உடனே குணம் பெற்றதை உணர்கிறாள். இயேசு தம்மில் வல்லமை திடீரென செயலாற்றியதை உணர்கிறார். அக்கூட்டமான சூழலிலும் யார் தன்னை தொட்டது என வினவுகின்றார். அப்பெண்ணின் நம்பிக்கையை பாராட்டி நிரந்தர குணம் அளித்து அவர்களுக்கு உறுதி அளிக்கிறார். யூதர்கள் மரபுபடி அமைதியாய் போ, அமைதியாய் போய் வா என ஆசியும் கூறுகிறார். இயேசுவிடம் குணம் அளிக்கும் சக்தி எப்போதுமே இருந்தது. ஆனால் அச்சக்தி பயன் விளைவிக்க வேண்டுமெனில் மக்களின் நம்பிக்கை அச்சக்தியை இழுக்க வேண்டியிருக்கிறது. சூரிய ஒளி பிரகாசிக்கிறது, திறந்த வெளியில் தான் அதன் பயன் உண்டு. காந்த சக்தியில் இரும்பு இழுக்கப்பட வேண்டின் அதன் அருகில் இரும்பை வைப்பது அவசியமாகிறது. விசுவாசத்தால் இயேசுவின் வல்லமையை தொடும்போது நம்மில் அவரது சக்தியை உணர முடிகிறது. நமது விசுவாசம் பிடிப்புள்ளதாக, ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளதாக இருக்கிறதா? நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மையை நீக்க உதவும் மார்க் 9:24 என்று அடிக்கடி கூறுவோமா? இரண்டாம் கருத்தாக, அஞ்சாதே, நம்பிக்கையோடு மட்டும் இரு. யாயிர் என்பவர் ஜெபக்கூட தலைவர்களில் ஒருவர். அவர் எருசலேம் மறைநூல் அறிஞரை போல் மமதை கொண்டவர் அல்ல. எனவே இயேசு செய்த புதுமைகளை கேள்வியுற்று சாக கிடக்கும் தன் மகளை குணப்படுத்த வரும்படி கெஞ்சுகிறார். இவ்வேளையில் மேற்சொன்ன புதுமையும் நடக்கிறது. இதற்குள் யாயிர் மகள் இறந்துவிட்டார் என தகவலும் வந்துவிட்டது. இதை கேட்ட இயேசு அவருக்கு நம்பிக்கை அளிக்கிறார். யாயிர் நம்பிக்கையில் உறுதியாய் இருக்கிறார். எனவே வீட்டுக்குள் நுழைந்து இறந்த பெண்ணை பார்த்து தலித்தாக்கும், அதாவது எழுந்திரு மகளே என்கிறார் இயேசு. மரித்த இளம்பெண் உயிர் பெற்றெழுந்து நடக்கிறாள். அவளுக்கு உணவு கொடுக்கும்படி பாசத்தோடு பணிக்கிறார். நோய்களை குணமாக்கும் சக்தி இயேசுவிடம் இருப்பதை மக்கள் அறிந்திருந்தனர். ஆனால் இறந்தவரை உயிர்ப்பிப்பார் என்று கனவிலும் கருதவில்லை. எனினும் இப்புதுமை வழியாக தானே வாழ்வு என்பதை காண்பிக்கிறார். இறந்தோர் சிலருக்கு உயிர் கொடுத்தது தன் உயிர்ப்பின் முன் அடையாளம் எனலாம். என்னில் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்ற இயேசுவின் வார்த்தைகள் இங்கு உண்மைப்படுகிறது. இந்நிகழ்ச்சி நமது நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்துமா? 3, குணமளிக்கும் நம்பிக்கை. இங்கு நிகழ்ந்த குணமளிக்கும் புதுமையையும் உயிர் கொடுத்த அற்புதமும் இயேசு கொண்டு வந்த நல்வாழ்வையும் புது வாழ்வையும் எடுத்துக்காட்டும் சின்னங்களாக மிளிர்கின்றன.
இயேசு அறிவித்த இறையரசில் மக்கள் பெறும் நலத்தையும் முழுமையையும் குறித்து காட்டும் விதத்தில் அவர் ஆற்றிய புதுமைகள் விளங்குகின்றன. ஆம், இயேசுவின் அற்புத செயல்கள் எல்லாமே இறையரசின் தன்மையையும் பண்பையும் வெளிப்படுத்தும் அறிகுறிகளாகவே திகழ்ந்தன. இச்சின்னங்களை கண்டு கொள்ளவும் அவற்றால் பயன்பெறவும் நம்பிக்கை இன்றியமையாதது. எனவே இறையரசை ஏற்பதற்கு நம்பிக்கை நமக்கு வாயிலாக விளங்குகிறது என்பதை உணர்வோம். நம் நம்பிக்கை திடம் பெறட்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.